வணக்கம். இன்று கேழ்வரகு சிறுதானியத்தின் நன்மைகளை பார்ப்போம். கேழ்வரகு ஒரு அருமையான சிறுதானியமாகும். இந்த கேழ்வரகு அதாவது சிறியவர் முதல் பெரியவர் வரை ஒரு நல்ல ஒரு உணவாகும். இந்த கேழ்வரகு சாப்பிடுவதால் பல நன்மைகள் உள்ளன. இதில் கால்சியம், இரும்பு, புரதம், நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் நிறைந்து உள்ளது. இது எலும்புகளை வலுவாக்கும், இரத்த சோகை வராமல் தடுக்கும், பசியை கட்டுப்படுத்தும், மலச்சிக்கலை நீக்கும், நீரிழிவு நோயாளிக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். இது வந்து கால்சியம் அதிகம் இருப்பதால் எலும்புகளை வளர்ச்சிக்கு நன்மை பயக்கிறது. ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு சேதத்தை எல்லாம் தடுக்கிறது. கேழ்வரகில் மற்ற சிறுதானியங்களை விட 5 முதல் 30 மடங்கு வரை அதிக கால்சியம் சத்து உள்ளது. இரும்பு சத்து அதிகமாக உள்ளதால் இரத்த சோகையை தடுக்கிறது. நீரிழிவு நோயாளிகள் கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து இதில் இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். செரிமானம், இதில் வந்து நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் சீக்கிரம் வந்து செரிமானம் ஆகும். உடல் எடையை கேழ்வரகு வந்து அதிகமாக குறைக்கிறது. வயதான தோற்றத்தை எல்லாம் குறைத்து இளமையாக வச்சிருக்குது. அதுபோல் மன அழுத்தத்தையும் இந்த கேழ்வரகு வந்து நிவர்த்தி செய்கிறது. சருமத்தை மென்மையாகவும் பிரகாசமாகவும் வைத்திருக்கிறது. குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த உணவாக கேழ்வரகு அமைகிறது. அவர்களின் வந்து எலும்பு வளர்ச்சிக்கு மிகுந்த பயன் தருகிறது. அதுபோல் புரதம் உள்ளது. உடலுக்கு வலிமை தரவும் இந்த புரதம் வந்து திசுக்களை உருவாக்கவும் அவசியமாகிறது. நார்ச்சத்து வந்து ஜீரணத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கலை வந்து குறைக்கவும் அதே போல் சுகர் அதே போல் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கவும் உதவுகிறது. இது ராகி கூழை குடிக்கும் பொழுது உடல் இந்த வெப்ப காலங்களில் குளிர்விக்கிறது. அதாவது கூழ்வார்த்தல் திருவிழா என்று நடைபெறும் கோயில்களில் அப்போ உலக மக்களோட உடல் எல்லாம் குளிர்விச்சு அம்மை போன்ற கடுமையான நோய்களிலிருந்து பாதுகாக்கின்றது. அதில் வந்து மற்ற நன்மை அப்படின்னு பார்த்தா இது வந்து ட்ரிப்டோஃபன்னு ஒரு இது உள்ளது. இதில் வந்து பசியை கட்டுப்படுத்துகிறது. இது வந்து உடல் சூட்டையெல்லாம் குறைக்கிறது, குளிர்விக்கிறது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. அதாவது இதில் வந்து சிறுதானியத்திலே குறைந்த அளவு கொழுப்பு சத்து உள்ளது அந்த கேழ்வரகு. இதில் வந்து தசைகளுக்கெல்லாம் வலிமையை கொடுக்குது. இது வந்து தென்னிந்தியாவில் ஆன்ம உணவாக வந்து ராகி உள்ளதான். அந்த வந்து எல்லாருக்கும் ஒரு சிறந்த உணவு. அதே போல் குழந்தையின் உணவு உடலை வந்து குளிர்விக்கிறது. இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் இதய பிரச்சனைகள், பக்கவாதம் ஏற்படுத்த அபாயங்களை எல்லாம் குறைக்கிறது. ராகி அனைத்து வயதினருக்கும் தேவைகளை வந்து நன்மை வழங்குகிறது. இதில் வந்து புரதம் சத்து வந்து உடலுக்கு வலிமை, தசைகளுக்கு வலிமை, நரம்புகளுக்கு வலிமையெல்லாம் தருகிறது. நோய் எதிர்ப்பு தடுப்பு ஆற்றலும் அதிகமாக இருக்கிறது. இதனால் வந்து இளமையாகவும் இதயத்தை ஆரோக்கியமாகவும் வைக்கிறது. சிறுதானியத்திலேயே இது ஒரு சிறப்பான ஒரு சிறுதானியமாகும். எனவே ராகியை வந்து நாம் அதிக அளவில் உணவுல பயன்படுத்தி நம்ம அது ராகி களியாக சாப்பிட்லாம், கேழ்வரகு அடை, கேழ்வரகு கஞ்சி, கேழ்வரகு தோசை அது போல் சாப்பிட்லாம்.